என்ன சட்னி தாளிக்கல உன்னா?
சாப்பாட்டுக்கு யாராவ உன்னை இட்லியே சொல்ல
என்ன இட்லியா சொல்லியா? ஐயோ தூங்கின சாமி தெரியாது போச்சு.
சட்னி தாளிக்கிறாங்களோ சோகத்துல ஏன் பல் விளக்கிற வர போய் வெளி போச்சுல மடையா.
அப்படின்னா மடையா சொல்றா சப்ப.
ஏய் ஏய் யார் சப்ப?
பாக்குறவங்க கூட உன்னை பார்த்தா என்ன சொல்லுவாங்க? சப்ப வர்றான் சப்ப வர்றான்னு.
ஏய் நான் சப்ப வர்றேன். சப்ப வர்றேன். சப்ப ஐஸ் சாப்பிட்ற புத்தி ஒன்று விட்டு போகலையே.
ஓ my God.
மயிர் காடா.
விடுவாய் விடு மச்சான்,
ஏய் யாரா மச்சான்?
மச்சான் விடு மச்சான்.
மச்சானா கிச்சானா?
டேய் விடு, அது எடுக்காத.
யார் யார் மச்சான்? யார் கிச்சான்? மடையா.
அடி அடி அடியா அடி அடிங்க அடிப்பா.
என்ன என்னடா
இன்னொரு இன்னொருத்தர் அடியா. ஆஹா, இது தெரியாத இவ்வளவு நேரம் உள்ள உக்காந்துட்டுனே குளிருக்கு எதுவாகுது சாமி.
என்னத்த நான் அடிக்கிற அடி குளிருக்கு எதை மாங்கதா உனக்கு?
பெட்டிக்கார் ஒரு ரெண்டு வாங்கிக்கிறீங்களா?
என்னத்தா
எனக்கு வேணாங்க, எனக்கு பிஸ்கெட் வாங்கி கொடு.
ஏன்? ஆ
பிஸ்கெட்டு பசி எடுக்குது, ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
ஆ டேய் பெட்டிக்காருக்கு பசி எடுக்குதான் பாரு. இட்டு போய் நாஸ்தா துண்ண வச்சுட்டா சீ சாப்பிட வச்சுட்டாங்க.
நான் மாடாது துண்ணாச்சிட்டா ஆதிபத்துடைய டேய் மனோதவரை நாட்டை ஆண்டு வரக்கூடிய மகத்தரக்கள் வீரத்தோட புகழ வேண்டும் என்று சென்றேன்.
வாங்க வாங்க ஐயா. ஓய்
ஆதிசக்தியிடம் வரப்பெற்றேன்.
வர பெட்டி.
ஆனால் வினோதபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய விகத்தரக்கன் சாட்டு கொண்டு வேட்டையாடினார்.
ஆ அப்படியா?
தேவர்கள் மூவர்கள் யாவரும்
போது வாங்கணும்.
யார் உதவாங்க?
அவன் அச்சா என்ன சொல்றான்? அடங்க.
எட வீரம் எட புகழ் அனைத்து மக்களுக்கு உணர வேண்டும்.
ஆ ஆமா, உன்னுடைய வீரம் காலையில் சேத்பட்டு பஸ் ஸ்டாண்டில் பார்த்தால் தான் தெரியும்.
என்ன
பையன் தலைக்கு வச்சுன்னு காலை கிளம்பி படுத்துட்டான். இறங்குதுங்க என்ன?
ஒன்னா தலாகா சொல்லாகா உன் எதிர்க்கு போய் புடிச்சு வர்றான்.
விடு விடுங்க விடுங்க. கம்பெனி சீக்கிரட்ல வெளியே சொல்லக்கூடாது.
ஏய்
ஆ பாடு விடு.
போனார் பகட்டான். இது என்னடா கூந்தல
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேஷன்.
இருபத்தஞ்சு பேசுனா
இருபத்தஞ்சு மாடலு.
மாடல எங்கடா வாங்கின?
ஆ என்ன எங்கடா வாங்கினேன்? காயலாங்கல்ல வாங்கினாங்க.
ஆயிலாங்கல்லையா
எங்க வாங்குவாங்க? அது விற்கிற கல்ல தான் வாங்குவாங்க.
ஆதிபத்தோட.
ஆ ஓய் எங்கே ஏன் போனோம்?
டேய் இப்ப எங்க செல்ல வேண்டாம். தேவலோகம் ஒரு தேவதில சிறப்பிடிக்க வேண்டாம்.
ஏன் முடிக்கணும்?
நான் பதிலை சொல்றதுக்கு கேட்கறதா இல்ல கேள்வி நீ கேட்டுங்கிற.
சரி விடு, நீ சொல்லித்தா சரி. தேவலாங்க போக வேண்டும். ஆ தேவேந்திரனை சிறைபிடிக்க வேண்டாம்.
சிறப்பிடிக்க வேண்டாம். புறப்படு.
புறப்படு. வாச்சா வாச்சா. என்னடா யார் நீயா கூப்பிட்டா? ஏங்க என் மச்சான காட்டி பாத்துங்க.
யாரு நாடா? யார் உன் மச்சான் அந்த நேரத்துல?
ஏங்க ஏன்டா நான் நீ ஏன் ஓடுவ?
டேய் மடையா வந்திருப்பது என்னடா?
என்ன? ஆ பொன்னூர் வந்திருக்கிறோம்.
எதுக்கு வந்துக்கிறோம்?
ஆட்டாடம்
ஆட்டாட வந்துக்கிறது எனக்கு தெரியாதா? பொன்னூர் மேடம் எனக்கு ஐயா பொன்னூர் மேடம் எனக்கு தெரியாத?
இரு இரு இருக்க. அது அச்சா எனக்கு ஆகாது. ஆட்ட கலங்கிக்கோ.
ஆட்ட கிளம்பும். டேய் தேவேந்திர இருக்கிற நான் சுத்துவேன்.
அவங்கள நிறுத்த சொல்லுங்க.
அம்மாவுடைய அலங்கார கோடாது.
கால் இங்க தான் வருமா?
போதும் போதும். சாமி சுத்து வந்தா பானம் விடுவாங்க. நாடகம் ஆடும் போது என் பானம் என்ன?
டேய், என்ன காலதாமதம் வந்துக்கிற?
ஐயோ, ஓய், ஒன்னூறு வந்துக்கிறான் ஆட்டாடம்.
திருப்பரப்பரணம் வந்திருப்பதா பொன்னர் எதுக்கு வந்துக்கிறோம்? கூத்தாட வந்துக்கிறோமா?
ஆமா ஆமா
நான் நம்ம மேடம் நாளை வந்துக்கிறோம் தெரியாது எனக்கு.
ஆ ஆமா, தேவ உலகம்.
வந்திருப்பது இந்த இடம் தேவலோகம், பொன்னாட்டு வேந்தன் இந்திர இருக்கிறானா?
ஆ அதானே. ஆ ஆ சுத்தி பார்.
சுத்திபார்
ஏமா சுத்தியடி என்ன மைக்ல இருக்கியா? இவரை பார்த்தே இல்லை ஐயா. என்ன பார்,
என்ன சுத்தி பாரு?
ஏங்க சுத்தி பார்க்க சொன்னீங்க?
நான் புளியாங்கோட்டையால நறுக்க போறேன்.
வாயாண்ட போய் உட்காந்து குடு.
அடைய முடியும். இதன் பெயர் சுத்தி.
ஆ
நான் சொன்னது சுத்தி.
சுத்தியா?
ம் ம் சுத்தி சுத்தி வந்தியா?
சுத்தி பாருங்க. ஆ
எப்படி நான்கு புறமும்
ஆ மறுபடியும் தேவேந்திரன் எங்கே இருக்கிறான் அப்படி சொல்ல.
சுத்திப்பா.
டேய் ஆரண்டாவன் பாதியண்டாவா?
இல்லப்பா, நான் பாதி ஏண்டாப்பா நானு. ஏய், முத நீ யாரா? நீ
டேய் யாரடா நீ?
முத நீ யாரா?
என்னை பார்த்தா யாரு?
ஆமாண்டா, ஏன் மறந்துட்டு கிளம்பு.
சாமியா நம்ம யாரு?
நம்ம யாருன்னே தெரியாத வந்துக்கிறியா? பல்லு வளைக்கிற மாதிரி படுறா. மூணு மணிக்கு
நான்
நேரம் போய் பத்து முப்பது.
பெரிய தலை காக்குறாங்க. என்னப்பா?
ஏய், மனோதபுரி நாடு மகத்தரக்க
ஆ ஆ
யாரா நீ?
மராஜாபுரி நாடு மன்சூர் அலிகான்.
ஏய்,
மன்சூர் அலிகான்
மன்சூர்
சாமியா
கேப்டன் பிரபாகரன் படத்துல மன்சூர் அலிகானா?
மன்சூர் அடிக்கிறா.
அதான் மதத்தரக்கான்.
மதத்தா ஐயா.
நல்லா இரு, ஏந்திராப்பா, நாலு நாளைக்கு நல்லா இரு.
ஐயா நீங்களா?
மதத்தரக்கன் இருக்கிறாரே, அவருக்கு அருகாமையில் இருப்பது யார்?
ஆமாங்க. படத்தளபதியா மெய்காப்பலனா
அவருக்கு அருகாமையில், அவருக்கு அருகாமையில்
அவரு கிளம்பி காவலனா குர்ரா பழையாட்ட கம்முன்னு.
அவரே தான் அவரு.
அவரே தான், இவரே
நான் யார் தெரியுமாடா?
யாரு
நான் யார் தெரியுமா?
இவரே தான் அவர்.
யார் நீ?
பொண்ணுகளை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தேவ இந்திரன்
ஆ ஆனா இவ்வளவு உயரம் இருக்கக்கூடாது தேவேந்திரன் தெரியும்.
நான்.
ஆ இல்லை.
இலை அவருக்கு அருகாமையில் இருக்கும் மெய்காப்பாளன் உழுகிறார்.
ஆ தேவேந்திரன் எங்கே இருக்கிறார்? உழுகிறாரா?
ஆமா, உள்ளே அமர்ந்திருக்கிறார்.
புளியமைத்த உழுகிறாரு, உள்ளே அமர்ந்துக்கிறா. ஏன் சாமா
ஆ, நான் ஜாமா கடைக்கு போட்டு போடு.
சபினா வாங்கியார சொல்லிக்கிறியா?
என்னத்துக்கு
நீங்கள் வந்திருப்பது தெரிந்திருந்து மாணவத்தோடு அமர்ந்திருக்கிறார் தேவேந்திரன்.
சென்று நான் வந்திருப்பதாக சொல்றா சொல்றா சொல்றா.
நானே சொல்லுவா? நானே சொல்லவா? நானே சொல்லவா?
யாரு பண்ண நானா சொல்ல முடியும்?
சரியான பானகாரனுக்கு பிறந்தவன் நீ.
ஆ, பானகாரனுக்கு அம்மா வந்துக்கிறான்.
அடே தேவேந்திரா,
என்னது அது குண்டா?
அடே தேவேந்திரா, சாமியா,
எப்படி கூப்பிட்டா?
அடே ஏந்திரா
சாப்பிடறதுலாம் எங்க தான் வைக்கிற? பணம் கொடுத்து கோபத்துல
பணம் கொடுத்தா கூப்பிடுறேன். எனக்கு அவன் கிளம்பலை.
என்ன கிளம்பல?
கூப்பிட்டா வரலீங்க.
வேக வரல.
ஆ அதானே ஏபே.
ஆணவம் அகம்பாவம் அருகாமல் இருக்கிறான்.
ஆ
அதே இந்திரா.
காதுக்கு இது கேட்கலையா அவனுக்கு?
ஆணவம் அகம்பாவம் அதே பொன்னாட்டு வேண்டாம்.
ஆ அதானே. ஆஹா
போத்ராஜா உட்காந்து உட்காந்துக்கிறான்.
போத்ராஜா போத்ராஜா செல்லதான் அது.
வர்மன்னா டேய்
ஆ
அடே அல்ப பையலே, யாரா நீ?
நான் யாருன்னா கேட்கலாம்.
அவர் யார் தெரியவில்லையா? பாலாந்தல் ஸ்ரீதர்.
ஏய்,
ஏங்க யாரு தானே கேட்டான்?
அதே கேட்டான்.
ஏ சரியான கூட காசு இல்லை நீ.
ஆ கூட காசு கொடுத்தா ஆனா செங்கோலை வச்சுக்கிட்டான்.
ஆ கொலை மாரி கொட்டிக்கிட்டேங்கிற. எதிராளி எதுக்கு அடிக்கிற? என்னை பத்தி தானே அடிப்பான்.
என்னை பத்தி எப்படி சொல்லலாம்?
ஆ
நான் யாரு, என்ன ஊரு, என்ன பேரு சொல்ல அவங்க.
ரெண்டு பேரும் மறந்துட்டு பேசிக்கிறாங்க.
அதான் மறந்து போச்சு. அதான் மறந்து போச்சுங்க.
ஏய், மனதபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மகத்தரக்கரோட பெயர்
ஆ ஆ
அனாதைகளுக்கு மனம் திறக்கணும்.
ஆமா, உடம்பு
எதற்காக தேவலோகம் வந்தாய்?
உன்னை சிறை
ஊர்ல எடுத்துக்கிட்டு உதவாங்க மலான்னு. ஏய் உரம் பெற்று திறம் பெற்று வச்சிருக்கிறான். சாமியா அவன்கிட்ட சண்டை போட்டு அவன் தோல்வி அஞ்சிட்டான்னா என்கிட்ட ரெண்டு நாளைக்கு அனுப்பு.
தெளிவா சொல்ற. தோல் வாங்கிக்கலாம்.
இல்லைங்க தோல்வி அஞ்சிட்டான்னா ஒரு ரெண்டு நாளைக்கு என் வீட்டுக்கு அனுப்பு.
எதுக்கு எதுக்கு என்னத்துக்கு
எதுக்குடா?
ஐயோ ஒரு வீடு கான்ட்ராக்ட் எடுத்துட்டு இருக்கிறேன் பெயிண்ட் அடிக்கா.
ஏய்
ஆ என் வயிற்றுக்கு ஸ்டூல் போட்டு தான் சீலிங் அடிக்க முடியும்.
ஆகையால
ஐயா வந்தாருன்னா நின்ன இடத்துல தாண்டிட்டு வந்துருவான்.
பெயிண்ட் அடிக்கிறவாடா அவரு மடையா.
Please please please
என்ன
ப்ளீஸ் ப்ளீஸ்.
இங்கதான் டேய், சிறப்பிடைக்கு வந்திருக்கிறேன். நான் பொன்னாடு எனக்கு சொந்தமாக வேண்டும்.
ஆமா
என்ன சொல்ற?
அட அற்பப்பதே, எவ்வளவு ஆணவம் இருந்தால் பொன்னாட்டை சிறைபிடிக்க முடியும்.
ஆமாண்டா.
என்னை சிறைபிடிக்க உன்னால் முடியுமா?
முடியாதா?
டேய், எனக்கு நிகர் நீடா.
ஆ
என் காவலன் உடன் போதடா.
யாரு இவரு?
நாம வா
போடா முதல்ல. உனக்கு பதில் சொல்ல முடியல.
எப்படி வர முதல்ல ஆசீர்வாதம் கொடுத்து ஒரு தண்ணி
ஆசீர்வாதம் தான் முக்கியம்.
ஆசீர்வாதம்லாம் வாங்குறான், அடிச்சுடுவானா?
டேய் டேய், ஆசீர்வாதம் நீ கேட்டா அதுக்காடி தூக்கிட்டியா?
தூங்கிட்டான்டா பாய்.
நீ எல்லாம் போய் சண்டைக்கு போய் எப்படா ஜெயிக்க போற?
போயிடு போய் இருந்துச்சியா?
போய் வந்து போ, அம்மா வாங்கினு காமனே.
ஆமா, எப்ப போனோம்?
இப்பதானே போனா.
அவன் யாரு? அவன் என் மூத்திரம் பையன்.
ஆ
அவன் எம்மாத்திரம் பையன்.
ஏய்
அவன்கிட்ட நான் சண்டைக்கா அடிச்சு தூக்கி கிடச்சிட்டு வந்துடுறேன் பாருங்க.
ஓ
ஏண்டா டேய், ஒன்றடி பருப்பா?
பருப்பு பிரபு.
நான் என்ன தோரம் பருப்பாடா கண்டிருக்கு?
ஆமா குக்கர்ல போட்டு வேவாடி கடிவே தானே பிரபு.
பாபே
பத்து நாள் சுடுவோம் நான். அப்புறம் இந்த மாதிரி சிரிக்காதீங்க.
ஏண்டா?
எல்லாம் வந்தா லூஸ் மாதிரி சிரிச்சுக்காரா?
டேய் டேய் டேய்
ஏய் ஏய் கம்முனிரியா. சரி போடு.
மடையா,
அவ்வளோதான்.
இதாடா சாப்பிடுற வகுத்துக்கு.
ரொம்ப நேரம் லாக் ஆகி போயிருந்த ஐயா. உடனே லாக் எடுத்து விட்டு பாரு.
டேய், தூண்டுதல் வேகம்.
ஆ ஆ பின்னல் தானே? ஆனா பசு மாடா நான் கோபியம் பிடிக்கிறேன்.
ஆ கோயமை ஊத்துற ஒரு சொம்பு எடுத்து வீட்டுல தொலைச்சுக்கிறேன்.
ஆ
உனக்கு நேரம் பாரு. அவன் யார்? சிறுபிள்ளை, உட வீரம் என்ன, உட பராக்கிரம் என்ன?
ஆமா. ஆ அதானே
அவன் முன்னாடி நிற்க முடியுமாடா?
முடிவால தொடு போடுற விடுறா
ஆ விடுடியே போடி, நான் பாத்துக்கிறேன்.
வர்றா.
அடே வால் பிடிக்க தெரியாத பேடி பயலே,
யாரா முத நீ வாழ ஒழுங்கா போடுறா.
குத்த கம்யூனிட்டி அந்த மாதிரி குடுத்துட்டு இருக்கிறான்டா.
ஏய், நான் குத்தவன் எப்படி குத்துறோம், வாங்குற எப்படி வாங்கணும்?
ஏங்க வேகத்துல போற ஒழுங்கா கொடுக்கணுமா இல்லையா?
திருப்புற வேலை
ஐயா நான் யாரும் தெரியாம பேசினுக்கிறோம்.
அசிங்கப்படுத்துறான்
விடுறா.
போட மோது.
ம் பார்க்கலாமாடா நீ நானே நீதான் முத கத்தி தீத்தின்னு வரண்டா.
நீ என்ன என்ன பாத்துற தீத்துறியா?
ஏய், கத்தி இங்க தீர்த்துடா.
காண முடியும் காண முடியும்.
போடா.
பொன்னாண்டில காலை வச்சு
சாணம் முடிக்கிற கல் அங்கேயே வச்சுக்கிட்டு கம்யூனிட்டி நான் தீத்துற பாடுறான்.
தீத்துறா
அம்மா ஐயோ ஓவரா தீட்டுக்கிற தும்பிலாம் உக்காந்துறான்.
சமருக்கு பார்க்கலாமா?
நீ என்ன என்ன பாத்துடலாமா? அடே டாட்டா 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 டாட்டா.
அட D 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 D.
அடே டாட்டா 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 டாட்டா.
அட உட்கார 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 உட்கார.
எங்க அக்கா வண்டி வந்துட்டியா?
ஆமாண்டா.
அட உம்மா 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 உம்மாடா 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 வருண்டா
ஓய் எங்க அம்மாடே வந்துட்டியா? அட உன் பாப்பால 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 பாப்பால
பாப்பல
உன் பாப்பால.
எங்க பாப்பாட்டிய போயிட்டியா?
ஆமாண்டா.
அட உன் மொண்டாட்டி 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 மொண்டாட்டிடா மொண்டாட்டிடா உன் மொண்டாட்டிடா.
ஓய் என் பொண்டாட்டியாண்டே வந்துட்டியா?
எஸ்
அட கூத்தால கூத்தால கூத்து.
கம்யூனிட்டி பொண்டாட்டிலாம் வெளியே சொல்லலாம், கூத்தியாரெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. ஆ நீ நிறைய பாடுவ நீ பாடாங்களா பாடாங்களா?
சரி ஆகட்டும் விடு, வாடா சண்டைக்கு. ஏய் வாடா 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 சண்டைக்கு வாடா. ஏய் வாடா சண்டைக்கு. ஏய் எனக்கு டென்ஷன் ஆகுதுடா.
ஓ சுகர் மாத்திரை போடாத வந்து விட்டு இருக்கிறான்.
ஏய் சீக்கிரம் வாடா.
அப்படியா?
ஏய் உன்னை
திருலோகத்தில் எவரும் வென்றிட வீர தீர சூர பாவக்காய்.
எவர பிஞ்சிடத்து வீர தீர பாவக்கா
திருலோகத்தில் எவரும் வென்றிட வீர தீர சூர பாவக்காய்.
லோகத்தில் எவர பிஞ்சிட வீர தீரமான பாவக்கா
ஆர்கட்டா அவரக்கா வாழாஜா வாழக்காய்.
ஆற்காடு அவரக்கா வாராஜா வாழக்கா.
ஆர்கட்டா அவரக்கா வாழாஜா வாழக்காய்.
ஏற்பா ஏற்பா அதை நிறுத்துப்பா நிறுத்துப்பா.
வாசிப்பா என்னப்பா?
என்னப்பா ஆற்காடு அவரக்கா வாராஜா வாழக்கா ஏதோ பாட்டு
ஆமா
சண்டை போட்டா
யார் எழுதி கொடுத்தது?
வாத்தியாரே.
வாஜாரி எழுதி கொடுத்துட மாட்டாரு.
ஆ
நாளைக்கு என்ன ஊர் போகணும் அதை அட்ரஸ் கொடுத்துருப்பாரு எழுதி. அதை நீ திருப்பி பாட்டாக பாடுறத வாழைக்காலம் வரக்கூடாது பாட்டு.
வாழ வழியா ஆற்காடு போகணும்னு சொல்லிக்கிறாரு அவரு.
வாலாஜா வழியா ஆற்காடு போய் அப்படி போகணும்னு சொன்னாரா? அட்ரஸ் எழுதி கொடுத்தாரா?
அட்ரஸ்ஸு
அதான் சேர்த்து பாட்டு எதுவும்
ஏங்க எழுதி கொடுத்த வாத்தியாரு இது அட்ரஸ் இது பாட்டு நீ சொல்லி கொடுக்கணும்.
அட்ரஸ் பார்க்கணும், திருப்பி அதை போய் படிச்சு பார்க்கணும் என்ன அட்ரஸ்னு.
நான் பாட்டாங்காட்டி மர வச்சுட்டேன்.
அதான் வாழைக்காம அவரைக்காம தான் பாட்டு.
எதை கொடுத்தாலும் பாடு.
நீ பின்னால பாண்டியாப்பா,
பின்னால் பாடணும், பின் பாட்டு பாடணும் இல்லை
அவர் மூளையெல்லாம் பாடுகிறாரு.
இதுக்கு மேல பின்னால பாடாத, முன்னையே பாடு.
பாட்டு தானே ஆகணும்.
டேய் பாடலே பாட தெரியவில்லை.
ஓஹோ அப்படியா?
இப்ப நான் சண்டைக்கு பாட்டு பாடுகின்றேன் பாடுறா.
நீயா? ஆ
ஏய் அட சோத்த துண்ணமா ஊத்த பத்தமா கூத்தால ஐயா வந்த சொல்லு. அட சொல்லு சொல்லு சொல்லு. அட வாத்தியார்
இருப்பா, நீ பாடு,
என்னது?
நீ பாடு அந்த பாட்டை.
அட சோத்த துண்ணமா வீட்டுல பத்தமா கூத்தாட ஏன் வந்த சொல்லு. அட சொல்லு, அட சொல்லு சொல்லு சொல்லு.
இவருன்னா ஊர்ல பிரிவு கொடுத்த மாரி காட்டுங்கிறாரப்பா. இன்னும் கொஞ்ச நேரம் போனா திருவிழா ஏன் பண்ணீங்க சொல்லு சொல்லுன்னு. அவங்க திருவிழா பண்ணலன்னா நமக்கு ஏதுரா நாடகம்? டேய் ஆ ஆகட்டும், வா சண்டிகா பார்த்துக்கலாமா?
அதானே ஆகட்ட வா சண்டைக்கு வா, சண்டைக்கு வாப்பா. நேரம் ஆகுது வா.
வாடா வாடா. அவ்வளோ வேகமா ஆச்சா வெல்டிங் கூடாது. டெய்லி ஐம்பது ரூபா கொடுத்து பத்த வைக்கிட்டியா?
அதான் கீஸ் வெல்டிங் வைடான்னு ஒண்ணு.
என்ன வெல்டிங்க?
Keys welding.
Community case வெல்டிங்கடா.
பாடா சண்டைக்கு வா பார்க்கலாம்.
வாடா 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 வாடா. அவ்வளோதான் விடு. டேய், நம்ம ரெண்டு பேரும் யாரு?
என்ன யாரு காவலாளி?
காவலாளி. ஆ
ம், நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுக்கு மீன் குழம்பு?
ஆ ஊத்துறாங்க கறி குழம்பு.
இல்லைங்க மீன் வம்பு.
ஆமா அதானே.
நீ ஒரு காவலாளி, நான் ஒரு காவலாளி. நம்மளுக்குள்ள நம்ம எதுக்கு சண்டை மாட்டி கிடக்கணும்?
ஏன் சண்டை பண்ணோம்?
அதானே.
அவனுக்கு தான் பதவி பணம் அடிச்சுக்கிறானுங்க.
ஆ ஆமா ஆமா, நீ ஓரமா அது
அப்படியே விடு. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ ஓடுற மாதிரி ஓடு. நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் ஓடுறேன்.
ஏய், என்ன வெற்றி தானே?
முடிந்தது இலவச ஆபரேஷன்.
வா.
ஏய், உனக்கு தான் வெற்றியா?
ஆபரேஷன் பண்ணிட்டு போறான்னு நினைச்சுக்கிறேன்.
நம்மளுக்கு தான் வெற்றி.
நமக்கு பாய் போட்டானா?
என்னை பார்த்து வேணா பாய போட்டான் போய் பயந்து
அவன் என்னை பார்த்த உடனே தோல் வாங்கி விட்டான்.
பெட்டு போடல.
தோல் வாங்கிட்டானா?
தோல்வி அடைந்து விட்டான்.
தோல் விழுத விட்டா இறந்தாலாமா?
ஆமா, கத்தி தீர்த்து விட்டு இரண்டு ஒன்று.
தோல் விழுந்தாலும் விடலாமா? விடக்கூடாது. எப்போது விட முடிந்தால் வாடா சமரக்கு உனியா நான் என்று பார்த்து விடுவா.
வாடா.
அடே முதத்திரக்கா, அட கைத்தானே வெற்றிட முந்தல் ஆகுமா? பாட உந்தனை பஞ்சு போல் ஆக்குவேன்.
யாரடா
அட எந்தானே வெற்றிட முந்தல் ஆகுமா? பாட உந்தனை பஞ்சு போல் ஆக்குவேன்.
அகிலா சொல்றான், இப்படி சொல்றான்.
யாரு யார வெல்றப்பா? என்னையடா வந்து மாரி நம்ம என்ன ஃபுட்பால் ஆடணுமா?
எங்களை பந்து மாதிரி அவரு அடிப்பாராம். பந்து மாதிரி அடிப்பானா அவன் நம்மள? அதானே.
ஏய்
ஆ
உலகிலே கில்லாவிட்டால் மொத்தியே தாய்த்து வாங்கும். உலகிலே கில்லாவிட்டால் மொத்தியே தாய்த்து வாங்கும். பாரடா எனது வீரம் பதைக்கவே வாட்டு போகும்.
ஏய்,
அட உன்னை விட்டு பதில்லை.
உன்னை விடுவதில்லை,
ஆ கொஞ்ச நேரமா நின்னுங்களாப்பா.
ஓட்டாபி வழி தேடிட பார்த்தாலோ
விடுவதில்லை, ஓடி
ஓட்டாபி வழி தேடிட பார்த்தாலோ
உன்னை விடுவதில்லை. ஓடி ஒளிந்தாலும் தேடி பிரிந்தாலும் உன்னை விடுவதில்லை.
கூடமாக என்னிடம் பேசாதோ,
கூட மகன்
என்னிடம் பேசாதோ, என்னால முடியாத பையன்
உன்னை விடுவதில்லை.
ஏய் சாமான் வாடா பார்க்கலாம்.
ஏய், என்னை விடுவதில்லையா?
ஏய் ஏன்டா
நான் ஓடுவேன் உன்னை விட்டு. பாரு, என்ன தூண்டி போய் கொண்டாய்? அட அல்பா புத்தி கொண்டவனே, நீ என்ன தூண்டி போய் கொண்டாய்?
ஏன்டா
ஏய்
வாடா
வாடா வாடா வாடா. ஏய்,
ஏய், அதான் பாருடா, எனது தேவசேனைகளை பாருடா.
எங்கடா எங்கடா தேவசன வாடா
யாரு? எத்தனை சேனை வந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் எப்படியாப்பட்டவர்கள்?
வாடா கோபுரா
குடங்கா சூரன் நாங்கள். எங்களை யாரும் ஒன்றும் செய்து விட முடியாது.
ஐயோ
உடங்கா சொன்னான். தப்பித்து விட்டான் ஏமாத்தி நமக்காக விடக்கூடாது.
அவன் தப்பினாலும் அவன் தப்பிலான நம்ம விடக்கூடாது. அவன் தப்பி போட்டால் நம்ம காய வைத்து அயன் பண்ணி பீரோவில் எடுத்து போய் வைக்க வேண்டும்.
என்னக்கா துணியா?
ஆ என்ன ஆ
ஹே, அப்படியாது தேவேந்திரன் நமக்கு பயந்து ஓடுகிறான் என்றால் என்ன கொட்டை?
சாமி கொட்டை ஏறுது. இந்த கயிற்றுல போடுது அது கொட்டை.
என் பேரு கொட்டையா?
உங்களை கொட்டையா போடுவ. எந்த கொட்டைன்னு தெரியாது. இது வெள்ளையாக்குது, இது என்ன கோல்டு கலர்ல இருக்குது.
மடையா
சொல்ற சப்ப
யார் சப்ப?
அதேதான்.
ஏய், அன்று ஒரு நேரத்திலே ஓடி வந்தான்.
ஆ ஆமா.
யாரவன்?
ஆ ஆமா.
வெகத்தரக்கன். சாட்டை கொண்ட சக்க சக்கையாக வேட்டையாடினான்.
வேட்டையாடினான்.
வேட வேறாம் என்று அவன் கண்டு கண்டான்.
ஆ ஆமாங்க.
இப்ப எங்க செல்ல வேண்டாம்?
ஆ வினோதபுரி நாடு.
வினோதபுரி நாடு புறப்படு போ.
ஒரு
போட்டு போட்டு.